ஜெயலலிதா சொல்லிதான் இவ்வளவு நடக்குது பாருங்க நாளைல இருந்து என்ன வேடிக்கை நடக்குதுன்னு அந்த அம்மாவுக்கு என்ன பொறுத்து பண்றேங்கிறது இந்த வேடிக்கை தெரியும் ஏன் ஆத்திரப்படலாம் ஆத்திரப்படல

அவர் ரொம்ப கேஷுவலாக சிரிச்சுட்டு போனதுனால இவிக செலங்கள்னால சிரிச்சுட்டு அவரோடு வந்துட்டார் இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு நினைக்க தெரிய மாட்டேங்க அனைவரும் அந்த அம்மா கெட்ட நேரம் பிடிச்சிக்கிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன் எல்லா அதாவது ஜெயலலிதா கெட்ட நேரம் வந்துருச்சு அதனால தான் அதனால தான் இந்த மாதிரி பண்ணுது ஏன்னா அதாவது கட்சிகள் வெவ்வேறு எந்த எல்லாருடைய நோக்கமும் எண்ணங்களும் ஒன்று தான் நாமத்தில் மறந்துடக்கூடாது அந்த அம்மா கெட்ட நேரம் இதுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு இன்னையில இருந்து வச்சுக்கிறேன் வேண்டியது